கொரோனா விதிமுறைகளை மீறி அருள் நாட்டு மருந்து கடையில் உணவு மற்றும் பழ வகைகளை வைத்து வியாபாரம் செய்ததால் கடையை பூட்டு போட்டு பூட்டி ஐந்தாயிரம் அபராதம் விதித்து virudhunagar மாவட்ட அருப்புக்கோட்டை தாசில்தார் நடவடிக்கை. தமிழகம் முழுவதும் ஊரடங்கு அறிவித்துள்ள நிலையில் பொதுமக்கள் தேவையில்லாமல் வெளியில் வராமல் இருக்க வேண்டும் என்றும் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவாத வாங்குவதற்காக மட்டுமே அவசியம் இருந்தால் வந்து செல்லுமாறும் இதற்காக இன்று முதல் கொரோனா தடுப்பு நடவடிக்கையாக காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை மட்டுமே காய்கறி, பழச்சரக்கு மற்றும் மருந்து கடைகள், பால் கடைகள் இயங்கவும் அனுமதி அளிக்கப்பட்டது. இந்நிலையில் virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் திருச்சுழி செல்லும் சாலையில் எம் எஸ் கார்னர் பகுதியில் உள்ள அருள் நாட்டு மருந்து கடையில் உணவு வகையான பல வகைகளை வைத்து வியாபாரம் செய்ததால் கடையை பூட்டு போட்டு பூட்டி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். அதை போன்றே இந்நடவடிக்கையில் காவல் அருப்புக்கோட்டை துணை கண்காணிப்பாளர் சகாய ஜோஸ் ஒத்துழைப்புடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதேபோல் சிவன் கோவில் அருகே பத்து மணிக்கு மேல் பனிரெண்டு முப்பது மணி வரை இயங்கி வந்த ஆதிராஜன் பலசரக்கு கடையும் பூட்டு போட்டு பூட்டப்பட்டு ரூபாய் ஐந்தாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டது.
சக்தி பேக் பேக்
வாழைப்பழம்
எவ்வளவு சூழ்நிலையில உங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும்.
பண்ணிட்டு வெளியே வாங்க, சீல் பண்ணிடலாம். வாங்க வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க, முதல்ல வெளியே வாங்க.
இனிமேல் காரணமே கிடையாது.
எல்லாம் எடுத்து உள்ள வைங்க.
வெளியே வாங்க தம்பி.
பேச்சு இடமே இல்லப்பா, பேசுறதுக்கு ஆறு மணி இடமே கிடையாது, புரியுதா?